ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TET paper டூக்கான free test வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? அந்த ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான day one டெஸ்ட் பேஜுக்கான அந்த ஷெடியூல் படி நம்ம வந்து இன்றைக்கி டெஸ்ட் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கிறேன். அதுக்கான வீடியோ தான் இப்போ பார்க்குறோம். இதில் வந்துட்டு என்ன செஞ்சுருக்கிறேன் அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸில் தான் கொஸ்டின்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். Tamil, English, maths, science, social, psychology எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இது வந்துட்டு அப்படியே வந்துட்டு ரீட் பண்ணலை நான் கொஸ்டின்ஸை வந்து. ஏன்னா வந்துட்டு எனக்கு நெட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற காரணத்தினால் கொஸ்டின்ஸ் ரீட் பண்ணோம்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். என்னால் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வந்து நான் அப்படியே என்ன செஞ்சுருக்கிறேன்னா கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து அதை வந்துட்டு அப்படியே டெஸ்ட்டுக்கான அந்த பிடிஎஃப் மாதிரி, ஆனால் பிடிஎஃப் கிடையாது, இது வந்து அப்படியே செட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தடுத்த பேஜஸ் வந்து ஒரு டென் செகண்டுக்கு ஒருக்கா வந்து மாறி மாறி போகிற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சு எக்ஸாம் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் வந்து ஆன்சர் கீ வந்து நான் அடுத்து இது ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா இந்த வீடியோவிலேயே கடைசி சைக்காலஜி தான் லாஸ்ட்டாக கொடுத்துருக்குறேன். சைக்காலஜி முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்துட்டு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஆன்சர் கீ ஃபஸ்ட்டு இருந்து இதே மாதிரி மெத்தடில் வந்து கொடுத்துருக்குறேன். ஏன்னா நான் வந்துட்டு அவ்வளோ கொஸ்டின்ஸையுமே ரீட் பண்ணுறதுக்கு டைம் ரொம்ப எடுத்துக்கும். அது மாதிரி அறுபது கொஸ்டின் அப்படிங்கும்போது வந்துட்டு நெட்டு வந்து எனக்கு அந்தளவுக்கு இல்லை. அந்த காரணத்தால் தான் நான் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குறேன். சப்போஸ் வேறு மெத்தடு இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மெத்தடுமே ஃபாலோ பண்ணி நம்ம வந்து டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்போம். சப்போஸ் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராமுக்கு கண்டக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் வந்துட்டு மெயில் ஐடிக்கு கண்டக்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு TET exam paper டூக்குன்ட்டு தனி, அதாவது ஏற்கனவே டெலிகிராம் இருக்குது. பிடிஎஃப் வேணுங்கிறவங்களுக்கு வந்து தனி லிங்க் வந்து கொடுப்பேன். ஏன்னா வந்துட்டு நமக்கு வந்து குரூப்பில் வந்து நான் ஷேர் பண்ண முடியும். உங்களால் வந்துட்டு எனக்கு என் கூட வந்துட்டு மெசேஜ் வந்து எதுவும் சென்ட் ஆகாது. அந்த அளவுக்கு தான் செட்டிங்ஸ் வந்து இருக்குது. அதனால் நான் வந்துட்டு பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணிடுங்க. நான் அதுக்கான டெலிகிராம் லிங்க் தாரேன். அதில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா யூடியூப்பில் வந்து full and full free test தான். நீங்கள் வந்துட்டு டெலிகிராமில் பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெலிகிராமில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கிடலாம். இந்த டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் பார்த்தோம்னா ஃபைவ் ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து வாங்கிக்கிடலாம். இப்போ வந்து சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ்க்கான கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து வந்து சிக்ஸ்டி கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். இப்போ இதிலிருந்து வந்து நான் ஆன்சர் கீ வந்து எல்லாமே கொடுத்துருக்குறேன். அதாவது ஆப்ஷன் கொடுத்துருக்குறேன். சில எதுக்கு ஆன்சர் அப்படி எழுதியிருப்பேன். இதை பார்த்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, சயின்ஸு, அப்புறம் சோசியல், சைக்காலஜி இதில் வந்து எல்லாத்துக்குமே ஆன்சர் கீ வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கரெக்ஷன் பண்ணி பார்த்துக்கோங்க.
அதை விட்டுட்டு அப்படியே ஆன்சர் கொஸ்டின் படித்து அப்படியே ஆன்சர் படிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து படிச்சுட்டு அதை அட்டன் பண்ணி பார்க்குறதுக்கு தான் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியாது. இது வந்து டெஸ்ட்டு, ஜஸ்ட் ஒரு டெஸ்ட்டு அட்டன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து எப்படி படிச்சிருக்கிறீங்க, எந்த லெவலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நான் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. படிச்சுட்டு டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். அந்த போர்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம், அதன்படி நீங்கள் படித்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே அதிகமாகவே ஸ்கோர் பண்ண முடியும். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, all the best.